ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை. 1 பேதுரு 2:22. அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். உண்மையை தவிர வேற எதையும் சொல்லாதீர்கள். பொய் சொல்லுவது பாவம் என்று நம்மில் பலர் நினைப்பதில்லை. இயேசு பொய் பேசுகிறவர்களை கடுமையாக கண்டிக்கிறார். பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவரும் பரலோக வாசலுக்குள் பிரவேசிப்பதில்லை என்றும், பொய் சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான் என்றும், பொய்களை பேசுகிறவன் நாசமடைவான் என்றும் இன்னும் பல வசனங்கள் மூலம் எச்சரிக்கிறார். நாம் பொய் பேசுவதனால் கர்த்தர் நமது ஜெபங்களுக்கு பதிலளிக்க மாட்டார் என்று அறியும் போது எவ்வளவு பயம் வருகிறது. அவர் பொய் உரையாத தேவன், அவரால் பொய் சொல்லவே முடியாது. அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் நமது வார்த்தையும் செய்கையிலும் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறார். நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். தேவ பிள்ளையே, நாம் எப்போதும் உண்மை பேசுகிறவர்களாகத்தான் இருக்கிறோமா? சிந்திப்போம். இன்றே உண்மை பேச ஆரம்பிப்போம். ஒரு நாள் இரண்டு நாளுக்கல்ல, இயேசுவை போல் எப்பொழுதும் உண்மையே பேசுவோம். உண்மையை தவிர வேற எதுவும் ஒருபோதும் பேசாதிருப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
நாம் ஜெபிப்போம்.
பாவிகளை நேசிக்கிற, பாவங்களை வெறுக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் அடுத்தவர்களுடன் பேசும்போது சர்வ சாதாரணமாகவே பொய் பேசி விடுகிறோம். கொலை செய்வதற்கும் வேசித்தனத்திற்கும் ஈடாக பொய் பேசுவதும் இருக்கிறது என்பதை இன்று உணர்த்திய தேவரீர், எல்லா நேரங்களிலும் நாங்கள் உண்மையே பேசி உமக்கு பிரியமானபடி வாழ உங்க கிருபை தாங்க. கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும் குடும்ப தேவைகள் குறைவின்றி சந்திக்கப்படவும் ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படவும் பரிசுத்த ஆவியின் ஆளுகையால் நிரப்பப்படவும் தயவு செய்யுங்க. பிள்ளைகள் கர்த்தருக்குள் வளர்ந்து கனிதரவும் வளமான எதிர்காலம் அமைந்திடவும் செய்யுங்க. வயதான பெற்றோர்கள் நலன் காக்கப்படவும் ஆரோக்கியம் சுகத்தோடு சமாதானமாக வாழவும் வழி நடத்துங்க. வாலிப பிள்ளைகள் பிசாசு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாய் சாட்சியாய் வாழவும் ஒவ்வொருவரின் இருதயத்தின் வாஞ்சைகளை கர்த்தர் தாமே நிறைவேற்றிட வேண்டுமாயும் கணவன் மனைவி உறவில் காணப்படும் பிரிவினைகள் யாவும் நீங்கி கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ உங்க ஆசீர்வாதம் வேண்டுமாயும் ஜெபிக்கிறோம். பேறுகால பெண்களுக்கு சுகப்பிரசவம் தாங்க. பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. கர்த்தாவே, ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் இவைகளை சார்ந்த அனைத்து முயற்சிகளையும் தேவரீர் ஆசீர்வதிங்க. அப்பா, பில்லிசூனிய பயங்கள், மாந்திரீக பயங்கள், செய்வினை கோளாறு மற்றும் பிசாசின் பிடியில் அகப்பட்டோர் விடுதலை பெற ஜெபிக்கிறோம். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம், திருமண காரியம் கூடி வரவும், வீடு கட்டுமானம் மற்றும் விற்க கடன் பிரச்சனைகள் மாற காத்திருப்போருக்கு ஆசீர்வாதம் கிடைக்க செய்யுங்க. கேன்சர், சுகர், அல்சர், கட்டிகள், தூக்கமின்மை, இன்னும் பலவித நோய்களினால் பலவீனமாக இருப்போர் விடுதலை பெற சுகம் பெற ஜெபிக்கிறோம். அப்பா, தேசத்தின் சமாதானத்தை கெடுக்க நினைக்கிற சாத்தானின் கிரியைகள் அழிக்கப்படவும், தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், ஆட்சியாளர்கள் உண்மையும் உத்தமமாய் ஆட்சி செய்யும்படியாகவும் ஜெபிக்கிறோம். சபைகளை ஆளுகிற பணப்பிசாசுகள் அழிந்து போகும்படியும் அனைத்து தேசங்களிலும் வேதம் கிடைக்கவும் அதை ஜனங்கள் வாசித்து சத்தியத்தை அறியவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.